பிடிக்குதோ பிடிக்கலையோ, வீடு தேடி வந்தவளுக்கு பேரு மகாலட்சுமி தான்.
என் தம்பி பொறுக்கி மட்டும் இல்ல, பொறுப்புன்னா என்னன்னே தெரியாம வளர்ந்தவன்.
ரோட்ல ரவுடி பசங்க நடமாட்டம் வேற இருக்குங்க.
அதை பத்திலாம் நீ ஏன் கவலைப்படுற? அவளுக்கே அதை பத்தி கவலை இல்ல, அவளை பெத்தவங்களுக்கும் அதை பத்தி கவலை இல்ல. நீ எதுக்காக இறக்கப்பட்டுட்டு இருக்க?
நம்ம வீட்டு முன்னாடி அந்த பொண்ண ரவுடி பயலுங்க ஏதாவது பண்ணிட்டா?
பண்ணிட்டா அனுபவிக்கட்டும், அதுக்கு நாம என்ன பண்ண முடியும்?
அத்தை,
ம்,
நான் போய் அவகிட்ட பேச போறேன்.
இப்ப போய் அவகிட்ட என்னடி பேச போற?
நான் ஏதாவது புத்திசாலித்தனமா பேசி அவளை அனுப்பி வச்சிருவேன். எனக்கு நம்பிக்கை இருக்கு அத்தை, அவ போயிடுவா.
என்ன பேசுற?
இருங்க அத்தை, அவ போய் கொஞ்சம் பேசி பார்க்கட்டும்.
ம், போகவா?
சரி சரி, போ போ.
ம்.
எங்கம்மா போற?
மாமா, சும்மா காத்து வாங்க போறேன். நான் சித்ரா, வெற்றியோட ரெண்டாவது அண்ணி.
ம்.
வெற்றி உனக்கு எவ்வளவு நல்லா தெரியும்?
அவரை முன்ன பின்ன கூட பார்த்ததில்ல.
இங்க பாரு, வேற யார்கிட்ட வேணாலும் டூப் அடிக்கலாம், ஆனா என்கிட்ட மட்டும் முடியவே முடியாது. உண்மை சொல்லு, ரெண்டு பேரும் லவ் பண்ணீங்க தானே? ரெண்டு பேரும் லவ் பண்ணிருக்கீங்க, ஊரு ஃபுல்லா சுத்தி இருக்கீங்க. ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டா பொழைக்க முடியாது. அதனால புது விதமா ஒரு டிராமா போட்டு இந்த மாதிரி தாலியை கட்டிக்கிட்டீங்க. ஆ, இப்ப இந்த டிராமாவோட உச்ச கட்டமா நீ இங்க வந்து நின்னுட்டு இருக்க, அப்படிதானே? பரவாயில்ல, என்கிட்ட மட்டும் சொல்லு. எத்தனை மாசம்?
என்ன கேக்குறீங்க நீங்க?
அப்படியே சும்மா நடிச்சு கொட்டாத, சும்மா சொல்லு. கர்ப்பமா இருக்கியா என்ன?
என்ன பேசுறீங்க நீங்க?
இங்க பாரு, ஒரு முறையில பார்த்தா நான் உனக்கு அக்கா மாதிரி. நீ என்கிட்ட சொல்லாம வேற யார்கிட்ட சொல்ல போற? சொல்லு
ப்ளீஸ், நான் அவரை முன்ன பின்ன கூட பார்த்ததில்லைன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
அப்ப நீ சொல்ல மாட்ட, அப்படிதானே?
என்ன சொல்றதுக்கு இருக்கு?
சரி ஒண்ணு பண்ணு, நான் உனக்கு ஒரு நம்பர் தரேன், நீ நோட் பண்ணிக்கோ.
என்ன நம்பர்?
இந்த பிரச்சனைக்கெல்லாம் முடிவு வேண்டாமா? இந்த வீட்ல இருந்து யாரும் உங்ககிட்ட வந்து பேச போறது கிடையாது. உங்க வீட்ல இருந்து யாரும் சப்போர்ட்டுக்கு வர மாதிரி தெரியல. வேற என்னதான் பண்ண போற? போலீஸ் ஸ்டேஷனோட நம்பர் தரேன், அதுவும் மகளிர் காவல் நிலையம். இந்த மாதிரி எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, என்ன வீட்ல ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க, நீங்களே வந்து பஞ்சாயத்து பண்ணுங்கன்னு பேசினா உடனே வந்துருவாங்க.
நான் எதுக்கு போலீஸ்க்கு கால் பண்ணணும்?
வேற எப்படிதான் இந்த பிரச்சனையை முடிக்க முடியும்?
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீங்க விடுங்க.
இதே மாதிரி எத்தனை நாள் எங்க வீட்டு வாசல்ல நிக்க போற நீ? அவங்க உன்னை உள்ளேயே கூப்பிடலன்னா என்ன பண்ணுவ? வார கணக்குல நிப்பியா, மாச கணக்குல நிப்பியா? அப்படி என்னதான் இருக்கு இந்த வீட்ல? வாத்தியார் குடும்பம் வாத்தியார் குடும்பம் நம்பிதான் என்னையும் எங்க வீட்டுல கட்டி கொடுத்தாங்க. பேருதான் பெத்த பேரு, தண்ணி கூட லேது. மொத்த வீடும் அட்டை தரித்திரம். மாசத்துல ஒரு நாள் கூட ஹோட்டல்ல வாங்கி திங்கணும்னா பத்து பைசா கிடையாது. தரித்திரம் நான் தரித்திரம், பத்து ஜென்மத்து தரித்திரம். இங்க இந்த வீட்ல நீ வந்து வாழணும்னு நினைக்கிற. இங்க பாரு, இப்பவே சொல்றேன், அப்புறம் உள்ள வந்து பார்த்துட்டு பாழுங்கிணத்துல விழுந்துட்டுமேனு நீ வருத்தப்படக்கூடாது. அதுக்காக தான் சொல்றேன். பேசாம இப்படியே ஒரு ஓட்டத்தை கட்டு, நீ தப்பிச்சிருவ. என்ன நான் பேசிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு எங்கேயோ பாத்துக்கிட்டு இருக்க. உன் லைஃப நீ காப்பாத்திக்கணும்னா ஓடி போயிடுறதா உத்தமம். அனுபவசாலி நான் சொல்றேன், கேட்டுக்கோ.
நான் போக மாட்டேன்.
அப்ப நீ என்ன சொன்னாலும் கேட்க மாட்ட. அப்போ உனக்கு பெட்ரோமாஸ் லைட்டே தான் வேணுமா?
ம்
அவங்களா வந்து உன்னை கூட்டிட்டு போற வரைக்கும் நீ இங்கே தான் நிப்ப, அப்படிதானே?
ம்
எனக்கு என்ன வந்துச்சு? ஏற்கனவே எலி வலையில வாழ்றோமே நான் புலம்பிட்டு இருக்கேன். நீயும் கூட வந்து வாழ்நாள் முழுக்க புலம்பணும்னு இருந்தா யாரால மாத்த முடியும்? எக்கேடோ கெட்டுப்போ, நான் போறேன். போறேன்னு சொல்றேன், நிஜமாவே போறேன்.
போங்க.
ஹோ ம்
என்னாச்சு சித்ரா?
நானும் கத்துக்கிட்ட மொத்த விதையும் இறக்கி பார்த்துட்டேன், மசிய மாட்டேங்கிறா. அங்கேதான் நிப்பன்னு பிடிவாதமா சொல்றா.
என்னத்த இது?
வயசுக்கு வந்த பொண்ணு தெருவுல நிக்கிறாளேன்னு மனசுக்கு பதட்டமா தான் இருக்கு. என்ன செய்யறது? அவ இந்த வீட்டுக்குள்ள வந்தான்னா மொத்த பேரோட நிம்மதியும் போயிடும், வேண்டாத விஷயம் எல்லாம் நடக்கும். அதான் மனச கல்லாக்கிட்டு நிக்கிறேன்.
அத்த, அந்த மனசு கல்லாவே இருக்கட்டும், அதுல சின்ன கிராக் விழுந்தா கூட அது இந்த குடும்பத்துக்கு தான் ஆபத்து. பார்த்து நடந்துக்கோங்க அத்த. சரி நீங்க போங்க அத்த, நான் பாத்துக்கிறேன். போங்க அத்த. அக்கா, அன்னைக்கு சிக்கன்ல உருளைக்கிழங்கு போட்டு குருமா பண்ணோம்ல, டேஸ்ட் செமையா இருந்துச்சு. இன்னைக்கும் அதே செஞ்சிடலாமா?
ஏண்டா வீட்ல இருக்கிற வலியும் வேதனையும் பத்தாதா? நீங்களும் ஏண்டா எல்லாரும் சேர்ந்து எங்களை பாடா படுத்துறீங்க? டேய் சூர்யா, நீ தானடா மூத்தவன், நீ தானே எல்லாரையும் சமாதானப்படுத்தணும். நீ சாப்பிட வந்தா தானடா இவங்களும் வருவாங்க. எந்திரிச்சு வாடா.
அம்மா ப்ளீஸ்மா, என்னை கம்பல் பண்ணாத.
வர்ஷா, நீயாவது அவனுக்கு கொஞ்சம் எடுத்து சொல்லுமா.
நான் என்னத்த சொல்ல முடியும்? அவரோட வேதனை எனக்கு புரியுது. எனக்குள்ளேயும் அவ்வளவு வேதனை இருக்குத. அங்க என் தம்பி ஒரு வாய் தண்ணி கூட குடிக்காம தவிச்சிட்டு இருக்கான். இந்த நிலைமையில நாங்க எப்படி அத்தை சாப்பிட முடியும்?
அக்கா, நீங்க அவகிட்ட ஃபோன் பண்ணி பேசுங்கக்கா. கொஞ்சம் இறங்கி வந்து ஒரு நாள் இந்த வீட்டுக்கு வந்துட்டா போதும்க்கா. அப்புறம் அவளே மாறிடுவா.
நான் என்னத்த பேச முடியும் பத்மா?
ஒரே ஒரு தடவை வீட்டுக்கு வந்துட்டு போன்னு சொல்லுங்கக்கா.
நான் சொல்லலாம், ஆனா அவ கேட்க மாட்டாளே.
ஆமா, நானும் ஹரியும் கூட கால் பண்ணி பேசணும். ஆனா பிடிவாதமா அக்கா வரமாட்டேன்னு சொல்லிட்டான். நான் வேணா கால் போட்டு தரேன், நீங்க பேசுறீங்களா?
தீப்தி, என்ன இந்த நேரத்துல திரும்ப திரும்ப கால் பண்ணிட்டு இருக்க? இன்னுமா தூங்காம இருக்க?
எப்படிக்கா தூங்க முடியும்?
இன்னும் அழுதுட்டு தான் இருக்கியா?
யாரோ ஒருத்தருக்காக அவ்வளவு போராடிட்டு இருக்கேன். உனக்காக இங்க இத்தனை பேர் காத்துட்டு இருக்கோம். தயவு செஞ்சு வீட்டுக்கு வாக்கா.
தீப்தி, பெரியவங்களாலேயே என் மனசு புரிஞ்சுக்க முடியல. நீ சின்ன பொண்ணு, உனக்கு சொன்னா புரியாது. அக்கா லைஃப அக்கா பாத்துக்குவ. தயவு செஞ்சு நீ சாப்பிட்டு தூங்கு.
ம். அபி, இத்தனை பேர் சொல்லிட்டு இருக்கோம்ல, நீ வர போறியா இல்லையா?
அண்ணி, நான் இங்க என் வாழ்க்கைக்காக போராடிட்டு இருக்கேன்.
அபி, உனக்கு புரியுதா இல்லையா? உன்னால ஒரு வீடு இல்ல, ரெண்டு வீட்டோட நிம்மதி இங்க பறி போயிட்டு இருக்கு. இத்தனை பேர் மனசை விட உனக்கு அந்த ரவுடி தான் முக்கியமா போயிட்டானா?
அண்ணி, நான் சொல்றது கொஞ்சம்
தேவையில்ல அபி, எந்த வியாக்கியானமும் எனக்கு தேவையில்லை. நீ இப்ப இங்க வர போறியா இல்லையா?
முடியாது அண்ணி. இவருதான் வாழ்க்கைன்னு நான் புறப்பட்டு வந்துட்டேன். இதுக்கு மேல எப்படி வர முடியும்?
எதிரி வாழ்க்கை பைத்தியமா உனக்கு? வீட்ல அத்தனை பேர் உனக்காக பார்த்து பார்த்து தர்ஷனை நிச்சயம் பண்ணி வச்சிருக்கோம். என்னடி குறைச்சல் அவனுக்கு? நல்லா படிச்சிருக்கான், அட்வொகேட்டா இருக்கான், இது எல்லாத்தையும் மீறி உன் மேல உயிரா இருக்கான். இப்ப கூட பாரு, நீ வேற ஒருத்தன் தான் வேணும்னு போனதுக்கு அப்புறமும் கூட அவன் உனக்காக சாப்பிடாம கொள்ளாம தவா இருக்காண்டி. அவனை கூட உன்னால புரிஞ்சுக்க முடியலல்ல?
அண்ணி, திரும்ப திரும்ப அதே பேசுறீங்க. கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு பொண்ணுக்கு ஒரு தடவை தான் கல்யாணம் நடக்கும். அந்த கல்யாணம் எனக்கு நடந்துருச்சு. ஒருத்தன் புருஷன்னு சொல்லி என் கழுத்துல தாலி கட்டிட்டான். இனிமே என்னைக்குமே அவன் தான் என் புருஷன், அவ்வளவுதான்.
இவளுக்கு என்னாச்சுனே தெரியலையே, இப்படி முழுக்க முழுக்க பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்கா.
அண்ணி, நீங்களே இப்படி சொன்னா எப்படி அண்ணி?
அப்ப நீ இந்த வீட்டுக்கு திரும்ப வரவே மாட்டியா?
வருவேன். என் கழுத்துல தாலி கட்டினவன் என்னைக்கு என்ன மனைவியா ஏத்துக்கிறானோ அன்னைக்கு அவனோட மனைவியா கம்பீரமா வீட்டுக்குள்ள திரும்பி வருவேன்.
கேட்கவே என் காதெல்லாம் கூசுது.
என்னப்பா இன்னும் தூங்கலையா?
எங்க தூக்கமே வரல சித்தப்பு, மனசு ஃபுல்லா பிரச்சனையா வந்து போயிட்டு இருக்கு.
டேய், உனக்கு என்னதான்டா பிரச்சனை? நானும் அப்பத்துல இருந்து பார்த்துட்டு தான் இருக்கேன். எப்ப பார்த்தாலும் பேய் அடிச்ச மாதிரி வெறிச்சு வச்சு பார்த்து உட்காந்துட்டு இருக்க.
ஏ கோட்டுரு.
ஆ என்னடா
ம்,
டேய் வெற்றி, இந்த மாதிரி பண்ணி நான் பார்த்ததே இல்லடா.
எல்லாம் ஊட்டம்மா பிரச்சனையாக தான் இருக்கும் இல்லைங்க?
அடா ஆமாடா, ஒரே கடுப்பா இருக்கு.
ம்.
அப்படியே என் தலையில உட்காந்து ஆட்டி வைக்கிறா.
செம்மையா லாக் ஆயிட்டானே.
அடா ஆமாடா, அவளை கூட சமாளிச்சிடலாம்டா. ஆனா என் அப்பா இருக்கார்ல, கல்யாண வீட்லயே ஒப்பாரி வைப்பாரு. இப்ப வீடே இல வீடு மாதிரி இருக்கா? கூட வேற எங்க அம்மா வேற உட்கார வச்சுட்டு ஓன்னு அழுதுகிட்டு இருக்காங்க.
பெரியவங்க தானப்பா, அப்படிதான் இருப்பாங்க வீடு.
சித்தப்பு சும்மா இல்ல சித்தப்பு, பாக்குறப்பெல்லாம் நிக்க வச்சு கண்டபடி கேட்கிறாரு என்ன. தினம் ஏதோ மூணு வேளை மாத்திரை சாப்பிடுற மாதிரி மூணு வேளை வைராக்கியமா திட்டுறாரு. நான் என்னதான் செய்வேன்?
இதெல்லாம் ஓவர்ண்ணே. உன்னை பார்த்தா ஊர்ல ஒவ்வொருத்தனும் பயப்படுவான். இப்படி அடுத்தவனை பார்த்து முக்காடு போட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேனே, என்னண்ணே?
டேய், என்னோட டார்ச்சரை தயவு செஞ்சு நீங்களாச்சும் புரிஞ்சுக்கோங்கடா. அவ எங்கடா வந்து நிக்கிறா? என் வீட்டு முன்னாடி நடு தெருல வந்து நிக்கிறா. ஊர்க்காரங்க அத்தனை பேரும் ஏதோ திருவிழாவை வேடிக்கை பாக்குற மாதிரி பாத்துக்கிட்டு இருக்கானுங்க. இதுல வீட்டோட மானம் போது மரியாதை போதுன்னு பெருசு வேற மண்ணவாரி தூத்துறாப்ல.
ஏதாவது பண்ண வேண்டியதானே வெற்றி.
என்னத்த பண்ண முடியும் சித்தப்பு? இவனுங்க பத்தாதுன்னு எங்க அம்மா வேற ஒரு பக்கமா உட்காந்து சத்தமே இல்லாம அழுதுட்டு இருக்காங்க. இவனுங்க ரகளை விட எங்க அம்மாவை நினைக்கும் போதுதான் மனசெல்லாம் ஒரே வேதனையா இருக்கு.
அண்ணா, பேசாம அந்த புள்ளைய வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் வச்சிட வேண்டியது தானே?
கழுத்துல ஏறி ஒரே மிதி, உசுறு போயிரும் பாத்துக்க.
டேய்
பொண்ணை வச்சு வாழ்ற வாழ்க்கையாடா நம்ம பாத்துக்கிட்டு இருக்கோம். எப்ப எவன் வந்து வெட்டுவான்னு தெரியாம இருந்தா பொருளை பக்கத்துல வச்சுட்டு தூங்குற நிலைமையில இருக்கோம் நாம. எப்ப உசுறு போவும் தெரியாம வாழ்ந்துட்டு இருக்கோம்டா. இதுல பொண்டாட்டி புள்ளெல்லாம் தேவை பாரு.
சித்தப்பே, முதல்ல நீ கிளம்பு, சட்டையை மாட்டு, போய் நம்ம வேலையை காட்டுவோம்.
என்னடா எங்கடா?
பின்ன அண்ணன் கவலைப்பட்டுட்டு இருக்கிறத பார்த்துட்டு சும்மா இருக்க சொல்றியா? புறப்படு சித்தப்பு, நேராக அங்கே போகிறோம், உடனடியாக அண்ணிக்கிட்ட பேசுகிறோம்.
என்ன நக்கலா?
சரி, அந்த பொண்ணுக்கிட்ட பேசுகிறோம். பேசி சமாதானப்படுத்தி அப்படியே மனசை கரைச்சி உட்டாலக்கடியாக மாற்றி வீட்டுக்கு வழி அனுப்பி வைக்கிறோம். போதுமாண்ணே?
டேய் இது நல்ல ஐடியாவா இருக்கே. நானும் வரேன், நாலு பேருமா போவோம். டேய் கோட்டுரு கிளம்பு. டேய் ஏந்திர. டேய்
அண்ணே, நீ கவலையே படாதண்ணே.
டேய், இதெல்லாம் உங்களால முடியுமாடா?
டேய் என்னப்பா இப்படி பேசுற? நாங்கெல்லாம் எவ்வளோ பண்ணிட்டோம், இதை பண்ண மாட்டோமா? நடக்கத்தை மட்டும் நீ பார்த்துட்டே இரு.
ஆமாண்ணே, நீ வேணா பாரு, நாளை காலையில நீ போறப்ப அந்த தெருவே சுத்தமா இருக்கும். நீ ஒன்றும் கவலைப்படாத, நிம்மதியா படுத்துங்க.
ஆமாண்ணே.
சித்தப்பு வாயா போலாம்.
டேய் வா போலாம், வா போடா. டேய் வரம்பா.
என்ன மச்சான் சரக்கு கச்சுதா?
என்னடா பிளாக்ல விற்கிற ரேட்டு எதனா அதிகமாக சொன்னானா?
தல, உன் பேரை சொன்ன தல, துட்ட வேணான்ட்டானுங்க. கிரில் சிக்கன் தான் இல்ல, சிக்ஸ்டி ஃபைவ் பூச்சின்னு வந்துட்டேன்.
எந்த ரோட்லடா போயிட்டு வந்த?
அந்த வெற்றி வீடு இல்ல, அது வழியா தான் வந்தேன்.
இன்னும் அங்கே தான் நிற்கிறாளா?
துள்ளி கூட பயம் இல்லாம அங்கே நிக்குத்தல. எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. வெற்றி விவகாரம் தொட்ட பிரச்சனை ஆயிடும், அதான் கம்முன்னு வந்துட்டேன்.
எப்படிரா அவனுக்கு மட்டும் இப்படி லட்டு மாதிரி வந்து மாட்டுது?
அதை விடுப்பா, தானா வந்து விழுகுது, ஏத்துக்க வேண்டியதானே. வீட்டுக்குள்ள சேர்த்துக்க மாட்டேன்னு நடுத்தருல நிக்க வச்சிருக்கானே, அவன்லாம் ஒரு மனுஷன் அவன்.
அவனுக்கு ஓனான்னா நமக்காவது விட்டு கொடுக்கலாம், அதுவும் மாட்டேங்கிறானே.
அந்த வெற்றி நான் பெரியவனா பேசாம அவளை அப்படியே போய் அள்ளு வந்துடலாமானுக்குதுடா.
ஏய் இதை பாருப்பா, பிரச்சனை ஆயிர போகுதுப்பா.
ஆனா இப்ப என்ன, அதெல்லாம் பின்னாடி பார்த்துக்கலாம். இப்படி ஒரு சான்ஸ் கிடைச்சா உண்ணமாண்ணா? ஆ
நல்லா யோசிக்க தல, இறங்கிட்டான் அப்புறம் ரிட்டர்ன் வரக்கூடாது.
ம்
நீ தான் முடிவு எடுக்கணும். நீ என்ன சொல்றியோ அதை நாங்க செய்யறோம். ஆனா கான்பிடண்டா இருக்கணும், அதான் முக்கியம்.
ம்.
டேய் வாங்கடா, சித்தப்பு இன்னொரு முகத்தை நீங்க பார்க்க போறீங்க.
ஆ ஆ இருக்கிற முகத்தையே பார்க்க முடியல.
எனக்கு ஒண்ணு புரியல, உன் மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்க? பெரிய எவ்வளோ நீ? வெற்றி எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா? வெற்றின்னு பேரை சொன்னா அவன் அவனு கை கால் ஓத்துறோம், காஞ்சிபுரமே அதிரும். பச்சா பொண்ணு நீ வெற்றியை டார்ச்சர் பண்றியா?
உன் கழுத்துல எங்க அண்ணன் மஞ்ச கைத்த போட்டாரு தான், இல்லைன்னு சொல்லல. அதுக்காக இவ்வளோ ஆர்ப்பாட்டம் பண்ணுவியா நீ? நீ பேசின பேச்சுக்கு உன்னை உசுரோட விட்டதே பெரிய விஷயம். அதை முதல்ல புரிஞ்சுக்க. அண்ணனோட கோவம் எல்லாம் மீறி போறதுக்கு முன்னாடி பேசாம நீ உன் வீட்டுக்கு கிளம்பி போயிடு, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
இந்தா பாருமா, எங்க வெற்றி அண்ணன் சாதாரண நினைச்சாத. அவர் பூங்காவனத்தோட வலது கையை. சொல்ல போனா பூங்காவனத்தோட உசுரே எங்க வெற்றி அண்ணன் தான். நீயே எங்க அண்ணனோட கோவத்தை மட்டும் சம்பாதிக்கல, பூங்காவனத்தண்ணன் கோவத்தையும் சேர்த்து சம்பாரிச்சிருக்க. இது எப்படி பார்த்தாலும் உனக்கு நல்லது இல்ல, பாத்துக்க.
இந்த பாருமா, நீ நல்லா வசதியான வீட்டு பொண்ணு, படிச்சிருக்க, உனக்கு கிடைக்காத மாப்பிள்ளையா? இந்த கல்யாணம் பொம்பளை விஷயம்லாம் வெற்றிக்கு செட்டே ஆகாது. அவன் எதுக்கு நீ டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க? முதல்ல இங்கேருந்து போயிடுமா. ஆ, நீ நிம்மதியா இருக்கலாம், நாங்களும் நிம்மதியா இருப்போம்ல. என்னங்கடா?
இந்த பாருமா, எச்சரிச்சா எச்சரிச்சா எச்சரிச்சன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. உனக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியல. அதுக்கு அர்த்தம் அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்தா யாருக்கும் பிரச்சனை இல்லை. தயவு செய்து உங்களுடைய வாழ்க்கை நீங்கள் பாருங்க, அவருடைய வாழ்க்கை அவர் பார்க்கட்டும். அவளை தான் நான் சொல்லுவேன்.
வெற்றி உங்களுக்குலாம் என்ன வேணும்?
அண்ணன்.
இது யார் கட்டின தாலி?
அண்ணன் தான். ஆனா எங்க அண்ணனை பொறுத்த வரைக்கும் அது தாலி இல்லையே.
டேய், உங்க அண்ணன் இதுக்கு என்ன பேர் வேணாலும் வைக்கட்டும், நீ மனசார சொல்லு. திருநான் காத்தம்மன் கோயில்ல வச்சு கட்டினா அதுக்கு பேர் என்னன்னு உனக்கு தெரியாது? சொல்லுடா. திருநான் காத்தம்மன் கோயில்ல வச்சு கட்டினா அதுக்கு பேர் என்ன?
ஆ தாலி தான்.
ஆ, புரியுதுல்ல? அப்ப அவரு உனக்கு அண்ணனா, நான் உனக்கு யாரு சொல்லுடாண்ணா.
ஆ அண்ணி.
ம், அப்போ உன் அண்ணிய நீ இப்படிதான் மரியாதை இல்லாம வா போன்னு பேசுவியா?
தெரியாம பேசிட்டோங்க.
சொல்லு. உங்க அண்ணன் தாலி கட்டின பொண்ணை இப்படிதான் மரியாதை இல்லாம பேசுவியா? சொல்லு.
சாரி அண்ணி.
போ, போய் உங்க அண்ணன் கிட்ட சொல்லு. நீயா வந்து உள்ள கூட்டிட்டு போற வரைக்கும் அண்ணி அங்கேதான் நிப்பாங்களா? தாலி கட்ட தைரியம் இருக்கு, குடும்பம் நடத்த தைரியம் இல்லையான்னு போய் அட்வைஸ் பண்ணு. போ.
தபர்மா.
என்னையா?
ஆ, நான் உனக்கு சித்தப்புமா, நீ எனக்கு மருமக மாதிரி.
ஆ சித்தப்பு.
இங்க பாரு மருமகளே, அவன் கல்யாணமே வேணாம் வேணான்றான், நீ அவனை தான் புருஷன்னு சொல்ற. எங்களை பொறுத்த வரைக்கும் அவன் தான் முக்கியம்.
ஆ
<laughs> இல்ல இல்ல, இப்ப நீ தான் முக்கியம்.
ஆ
ஆ, என்னங்கடா?
ஆ ஆமாம் ஆமாம்.
ஆமா ஆமா ஆமா
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவனுக்கு உன்னை வேணான்னு இருக்கு, ஆனா உனக்கு அவன் கூட தான் வாழணும்னு இருக்கு. அவன் தகவலை பத்தி உங்ககிட்ட சொல்ல வந்தோம், இப்போ உன் தகவலை பத்தி அவங்ககிட்ட சொல்ல போறோம். அம்புட்டு தானே?
புரிஞ்சிருச்சுல்ல?
ஆ, thank you, good night.
கிளம்புங்க.
டே அண்ணி, குட் நைட் சொல்லுங்கடா.
குட் நைட் அண்ணி.
குட் நைட் அண்ணி.
குட் நைட் அண்ணி.
ஆ, பழைய பைக் நான் சொல்லுங்க, ரிப்பேர் பண்ணி தரேன்.
போட்டு போடா போ, சித்தப்பா வா சித்தப்பா.
கண்டுக்கல. டேய் வாங்கடா, டேய் போடே போங்கடா.
சித்தப்பு, இதான் உன் மறுமுகமா?
ஏ கோட்டரை கம்முனு வா.
ரொம்ப கேவலமாக இருக்கு.
ஏய் கோட்டுற, நின்னு தூங்குறியா? யாரும் கீழே
ஆ ஆ போடா வா.
போலாம்.
என்னாச்சு என்னாச்சுடா? அவள்கிட்டலாம் நான் பேசி அவன் மனசை மாத்த முடியல, இதுல நீங்க எல்லாம் பேசி அவன் மனசை மாத்த போறீங்களா? போங்க, போய் படுங்க.
வெற்றி, நான் ஒன்று சொல்லட்டுமா?
என்ன?
அந்த பொண்ணு நீ இல்லை, வேற எவன் வந்தாலும் ஜெயிக்க முடியாதுன்னு எனக்கு தோணுது.
ஆமாண்ணே, நம்ம ராதா வரும்ல, அது வெறும் வாய்ஸ் ஆடால் தான், வள வளன்னு பேசும், இருந்தாலும் சொல்றதை கேட்டுக்கும். ஆனா இந்த பொண்ணு அப்படி இல்லைண்ணே, வார்த்தை ஒன்று ஒன்று வெடி மாதிரி வந்து விழுது, பதிலே பேச முடியலண்ணே.
வைக்கிறேங்க. மொத தடவையா ஒரு பொண்ணை பார்த்து பயந்ததுன்னா அது இந்த பொண்ணை பார்த்து தான். என்ன தெனாவுக்கு தெரியுமா?
அம்மா பெரிய தெருவுனே, ஆள் அருவமே இல்லைண்ணே. ஆனா தனியா தில்லா இந்த ராத்திர நிக்குதுண்ணே. இருட்டுக்கு பயப்படாத பொம்பளை வேற எதுக்கும் பயப்படாத எங்க ஆயா சொல்லும். அந்த பொண்ணு மனசுல கொஞ்சம் கூட பயமே கிடையாதுண்ணே.
டேய், தாலி பொம்பளை பிள்ளைங்க போகிற மூக்கணாங்கயிறுன்னு சொல்லுவாங்க. மூக்கணாங்கயிறு போட்ட மாடு எப்பவுமே அடங்கி ஒடுங்கி நிற்கும். ஆனால் அந்த பொண்ணு ஜல்லிக்கட்டு காலை வெற்றி. ஒன்று நம்ம அடங்கி போகணும், இல்லையா உன்ன மாதிரி அசிங்கம் போட்டு உட்காந்துருக்கணும். இந்த ரெண்டே வழிதான் இருக்கு, பார்த்துக்கோ.
ஆமா, என்னமோ பெருசா அவன் மனசை மாத்தி வீட்டுக்கு அனுப்புறோம், தெருவை கிளீன் பண்றோம், ஊரை கிளீன் பண்றோம் சவுடாலாம் விட்டு போனீங்க. ஏண்டா இதான் நீங்க கிளீன் பண்ண லட்சணமா?
அண்ணா, குப்பைனா க்ளீன் பண்ணிடலாம், இது எரியிற நெருப்பு கங்கு, தொட்டா நம்மளை எரிச்சிடும். க்ளீன் பண்ணலாம் முடியாதுண்ணா, வேணா சுத்தி வேலி போடலாம், அவ்வளவுதான்.
போதும் அந்த பொண்ணோட புராணம். போய் படுத்து தூங்க போங்க.
டேய், நான் என்ன சொல்றேன்னா, அங்கே அசிங்கப்பட்டு எங்கிட்ட மூஞ்சி காட்டுவேன்.
போப்பா.